அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜூலை மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இந்த ஜூலை மாதம் தொடங்குற அன்று பார்த்தோம்னா மேஷ ராசியில செவ்வாய், ரிஷப ராசியில குரு, மிதுன ராசியில சூரியன் சுக்கிரன், கர்க்கடக ராசியில புதன், கன்னியா ராசியில கேது, கும்பராசியில வக்ர நிலைமையில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. ஜூலை மாதம் ஏழாம் தேதி சுக்கிர பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை அன்றைய தினம் ரிஷபராசிக்கு செவ்வாய் பகவான் மாறுகிறார். ஜூலை பதினாறு செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் சூரிய பகவான் கர்க்கடக ராசிக்கு மாற்றம் தெரிகிறார். அன்னைக்கு தான் தட்சிணாயன புண்ணிய காலம், அதாவது ஆடி மாத பிறப்பு. புத பகவானுடைய வக்ர நிலைமை இந்த மாதம் இருபதாம் தேதி தொடங்குகிறது. இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்கள். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரக நிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை, சந்திரனை தவிர. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, அவருடைய பார்வை என்ன, அவரோட எந்தெந்த கிரகங்கள்லாம் சேர்ந்திருக்காங்க என்பது மாதிரியும் உங்கள் பலன்களை பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எடுத்துட்டோம்னா மிகவும் அற்புதமான மாதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. ராசியில ராகுவினுடைய ஒரு சஞ்சாரம் பெரிய மாற்றங்கள் நமக்கு வந்து தரக்கூடிய அமைப்பு. மூன்றாம் இடமும் ரொம்ப ரொம்ப வலுவா அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். பல வகையிலும் நமக்கு நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல நமக்கு அமைஞ்சிருக்கு. எல்லா விதமான நற்பலன்களும் நமக்கு கிடைக்கும். தேக்க நிலை அனைத்துமே மாறும்.
கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம், பல வழிகளிலும் வருமானம். ராகுனாலே ரொம்ப பெருசு, அவர் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ நிச்சயமா நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். எந்த விஷயமும் அனுகூலமா நடந்து முடியும். அதுதான் நமக்கு இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். மனசுல ஒரு திருப்தியான சூழல் நமக்கு உண்டாகும். ரொம்ப சிறப்பா அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல விஷயங்களிலும் தெளிவான முடிவுகள் நம்மளால எடுக்க முடியும். இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் நல்லபடியா நடந்து முடியும். நிறைய தர்மம் செய்ய முடியும். தர்ம சிந்தனை நமக்கு வரும். நம்ம மூலமா நாலு பேர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை, நாலு பேரை வாழ வைக்கக்கூடிய ஒரு தன்மை, அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்கள், அதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே விலகும். நான் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அதற்கான முயற்சிகள் எனக்கு நல்லபடியாக நடக்குமா, வாய்க்குமா அப்படின்னா நூறு சதவீதம் வாய்க்கும். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை. நான் வந்து ப்ரைவேட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ரொம்ப நீண்ட நாளாக நான் வந்து என்னுடைய ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். கிடை கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ அதற்கான நேரம் நமக்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ எந்த விஷயமும் ஒரு பெரிய அனுகூலமான ஒரு தன்மை, நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை நமக்கு போய்கிட்டு இருக்குது. பலவிதமான சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே நமக்கு விலகப் பெறுவீர்கள். இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்கள் நமக்கு வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல மேம்பாடு காணப்படும். சில பேருக்கு இந்த ஜாயின்ஸ் சம்பந்தமா சில பிரச்சனைகள் இருந்தது, அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம் நமக்கு வந்தாச்சு. ரொம்ப பயந்துட்டாங்க மீனராசிக்காரங்க. கண்டிப்பா உடல் ஆரோக்கியத்துல நல்ல மேம்பாடு, நல்ல முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் நமக்கு கிடைக்கும். இந்த மாதத்தை எடுத்துக்கிட்டோம்னா தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து, ஏன்னா சூரியன் பார்க்கிறார், சுக்கிரன் பார்க்கிறார், செவ்வாய் பார்க்க போறார் தொழில் ஸ்தானத்தை. நிச்சயமா நல்ல மாற்றங்கள் நம்ம கண்டிப்பான முறையில நமக்கு வரும். பல வகையிலும் யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் நமக்கு கண்டிப்பான முறையில் நமக்கு கிடைக்கும்னு நாம நம்பலாம். அது மாதிரி மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை எல்லாமே நமக்கு விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும்.
உத்தியோகத்தினருக்கு உங்களுக்கான அங்கீகாரம், உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். உங்க மூலமா மற்றவாளுக்கு நடக்க வேண்டிய காரியங்களும் நல்லபடியா நமக்கு நடக்கும்னு நாம நம்பலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு நிறைவான தன்மை நமக்கு கிடைக்க போறது. உத்தியோக நிமித்தமா, தொழில் நிமித்தமா வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் அது நல்லபடியா நடக்கும். இந்த ராசியில ராகு இருக்கிறதுனால நிச்சயமா வெளிநாடு ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்கு, அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் நாம எடுத்துக்கிறோம், பெண்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாக போறது. அது மாதிரி உத்தியோகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் இந்த மாதம் நமக்கு காத்திருக்கு. மாணக்கர்களுக்கு எடுத்தோம்னா கல்வி சம்பந்தமான தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பொதுவா இந்த மாதம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா விஷயங்களிலுமே இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு திருப்தியான சூழல் இந்த மாதத்துல பெண் நமக்கு பூரட்டாதி நட்சத்திரத்துல உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். வரவேண்டிய பணபாக்கிகள்லாம் நமக்கு வசூலாகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். நிறைய தர்மம் செய்ய முடியும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வரவுக்கு குறைவு இருக்காது. செலவுகளும் சுப செலவுகளாக நமக்கு அமைஞ்சிருக்கும். புண்ணிய கஷேத்திரங்கள், புண்ணிய நதிகள் இங்கெல்லாம் போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதத்துல நமக்கு நடைபெறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தினசரி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். விநாயகர் அகவல் சொல்லலாம். தூய தமிழ்ல நமக்கு அமைஞ்சிருக்கு. ஔவையார் இயற்றினது. சீதக்களப செந்தாமரை பூம் பாதச்சலம்பு பல இசை பாட அப்படின்னு வரக்கூடிய தொடங்கக்கூடிய ஒரு அருமையான விநாயகர் அகவல் தூய தமிழ்ல இருக்கு. இருக்கிற இடத்துலயே நம்ம சொல்லலாம், கேட்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க அதை சொல்லி பாருங்க. ஒரு இருபத்தி ஏழு நாள் தொடர்ந்து சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணைவங்க மூலமா இருந்து வந்த சிக்கல்களும் குறையும். ரொம்ப நல்லா இருக்கும். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல தடைகள் இருக்கிறவங்க மீனராசியில பிறந்தவங்க தினசரி விநாயகர் அகவல் சொல்லுங்க. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, மஞ்சள் மற்றும் சிவப்பு.